Nethran எனக்கு 22 வருஷமா தெரியும். 2 மகள்களும் ரொம்பவே பாவம். 6 மாசமா பட்ட வேதனை எல்லாம் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது அப்படின்னு சீரியல் நடிகர் சதீஷ் அவரு ரொம்ப எமோஷனலா ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. எல்லாருக்குமே தெரியும், yuvanraj nethran அவரு 6 மாத காலமாவே புற்றுநோய்க்கு சிகிச்சை பெற்று வந்தாரு. இதுல ரொம்பவே உடல்நிலை முடியாம ஆயிட்டாரு. nethran அவரை பத்தி baakiyalakshmi serial நடிகர் சதீஷ் அவரு ரொம்ப உருக்கமா பேசியிருக்காரு. சீரியல் நடிகர் nethran ஆரம்பத்துல baakiyalakshmi, முத்தழகு, ponni இந்த சீரியல் எல்லாம் நடிச்சாரு. நல்ல வரவேற்பு இருந்துச்சு. ரொம்ப நல்லா தான் நடிச்சிட்டு இருந்தாரு. திடீர்னு தான் அவருடைய உடல்நிலை ரொம்ப முடியாம ஆயிருச்சுங்க. கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி தான் அவருக்கு புற்றுநோய் வந்து உறுதி செய்யப்பட்டுச்சு. அதுக்கப்புறமா தொடர்ந்து சிகிச்சை எல்லாம் கொடுத்திருக்காங்க. நேற்று திடீர்னு சிகிச்சை பலனின்றி காலமாயிருக்காருன்னு செய்திகள் வந்து வெளியாச்சு. காதலிச்சு திருமணம் பண்ணி 2 மகள்கள், ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கை, பிடிச்ச வேலைன்னு ரொம்ப அழகா ஒரு குடும்பம் வந்து சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இந்த நிலையில திடீர் இறப்பு எல்லாருக்குமே வேதனையை கொடுத்திருக்கு. அந்த வகையில சீரியல் நடிகர்கள், பிரபலங்கள் எல்லாருமே வந்து நேர்ல போயிருக்காங்களாம். அது மட்டும் இல்லாம ஒரு சிலர் அவர் கூட இருந்த ஞாபகங்கள், நினைவுகள் எல்லாம் பத்தி ரொம்பவே வெளிப்படையா பேசியிருந்தாங்க. அதுல baakiyalakshmi சீரியல்ல நடிச்ச சதீஷ் அவரும் சொல்லியிருந்தாரு. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, அவரு நேற்றிரவு சக நடிகர் என் அன்பு சகோதரன் nethran அவரு காலமாயிருக்காரு. 6 மாசமா ரொம்பவே கஷ்டப்பட்டு இப்ப அவரு காலமாயிருக்காரு. இந்த 6 மாசமா அவர் பட்ட கஷ்டமெல்லாம் சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு வேதனை. இந்த புற்றுநோய் அவரை வந்து பாடா படுத்திருச்சுன்னு தான் சொல்லணும். 22 வருஷமா அவர் எனக்கு தெரியுங்க. இத்தனை வருஷத்துல nethran தம்பி ஒரு முறை கூட கோபப்பட்டு முகம் சுளிச்சு பேசினதே கிடையாது. ரொம்ப நல்ல மனிதர், ரொம்ப நல்லா பழகுவாரு, இவ்வளவு நல்ல பாசமா இருப்பாரு, யாரையுமே எதுவும் சொல்ல மாட்டாரு, யார்கிட்டயுமே சண்டைக்கு போக மாட்டாரு. கோபமே படாத ஒருத்தர்னா அவரை தான் சொல்ல முடியும். பயணம் சீரியல்ல இருந்தே அவர் எனக்கு தெரியும். அதனால வந்து ரொம்ப நல்ல பழக்கம் அவருக்கும் எனக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அவர் என்ன அந்த மாதிரி நிறைய முறை வந்து பார்த்திருக்காரு. ரொம்ப பாசமா மென்மையா பேசுவாரு, ரொம்ப பக்குவமானவர். ஏன் ஆண்டவன் இவ்ளோ சோதிச்சு இப்படி உயிரை எடுத்திருக்கான்னு எனக்கு தெரியல. அவன் போடுற கணக்கு அவனுக்கு மட்டும்தான் தெரியும். nethran அவருடைய ஆன்மா சாந்தி அடைய நான் வேண்டிக்கிறேன். நம்ம எல்லாரும் வேண்டிக்கலாம். nethran அவங்களுடைய மனைவியும் 2 பொண்ணுங்களும் இருக்காங்க. அவங்களுக்கு இதை தாங்கிக்கிற சக்தி கண்டிப்பா கிடைக்கணும். நல்லதையே நினைக்கணும், அவங்களுக்கும் நல்லதே நடக்கணும். நீண்ட நாள் ஆரோக்கியமா அவங்க வாழணும். நம்ம எல்லாரும் அவங்களுக்காக வேண்டிக்கலாம் அப்படின்னு சதீஷ் அவரு ரொம்பவே உருக்கமா இந்த விஷயத்த சொல்லியிருக்காரு. nethran அவருக்கு நிறைய ரசிகர்கள்ங்க. அதாவது இப்ப சமீபத்துல அவருக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்னு சொல்லும் போது கூட அவர் நிறைய சீரியல்ல வந்து நடிச்சிருக்கிறதுனாலையும் நிறைய ரியாலிட்டி நிகழ்ச்சிகள்ல அவங்கள பார்த்திருக்கிறதுனாலையும் ரசிகர்கள் எல்லாம் அப்பவே அவருக்கு ஆறுதலா, அவங்களுடைய குடும்பத்துக்கும் மகளுக்கும் ஆறுதலா, தயவு செஞ்சு எதுவும் கவலைப்படாதீங்க, அப்பா சரியாகி வருவாரு அப்படின்னு சொல்லி நிறைய சப்போர்ட் பண்ற மாதிரி பேசியிருந்தாங்க. திடீர்னு இந்த இறப்பு செய்தி, நல்ல நடிகர் வந்து இழந்துட்டோமே, இப்படி ஒரு நல்ல நடிகரை இவ்வளவு சீக்கிரமா இழந்துட்டோமே அப்படின்னு சொல்லி வேதனையில அவருடைய ஆத்மா சாந்தி அடைய நிறைய பேர் வந்து அவங்களுடைய கருத்துக்கள் எல்லாம் பதிவிடுறாங்க. நம்ம சார்பாகவும் அவங்களுடைய குடும்பத்துக்கு ஆறுதலை தெரிவிச்சுக்கலாம்.